நான் ஐந்தாவது சுவிசேஷமா? Praise the Lord. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர், நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். மார்க் எழுதிய நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் பதினாறு மற்றும் பதினேழு இறை வார்த்தைகள். தன் தந்தை தனக்கு கொடுத்த வேலைகளை செவ்வனே செய்து முடித்துவிட்டு விண்ணகம் சென்ற நம் அன்பர் இயேசு விண்ணோற்றம் அடையும் முன் தன் சீடர்களுக்கு கொடுத்துவிட்டு சென்ற ஒரே ஒரு வேலை இதுதான். உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள். அவரின் சீடராகிய நமக்கும் ஆண்டவர் கொடுத்த வேலை இதுதானே. இயேசு கிறிஸ்துவின் இறப்பு மற்றும் உயிர்ப்பின் மூலம் நமக்கு கிடைத்திருக்கும் மீட்பை பற்றிய செய்தி தானே நற்செய்தி. இயேசுவை பற்றி நாம் எங்கு அறிந்து கொள்ளலாம்? விவிலியத்தில், குறிப்பாக நான்கு சுவிசேஷங்களில், நான்கு நற்செய்திகளில். விவிலியம் இல்லாத பிற மதத்தினர் இயேசு கிறிஸ்துவை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? அவரின் சீடராகிய நம் வாழ்வின் மூலம்தான். நாம் பிறரிடம் அன்பாகவும் நல் ஒழுக்கத்தோடும் வாழும் பொழுது நம் சாட்சியுள்ள வாழ்வின் மூலம் இயேசுவை தேடி அவர்கள் வந்தால் நாம் ஐந்தாவது சுவிசேஷம் என்று சொல்லப்படலாம் தானே? ஆம் அன்பானவர்களே, நம்மை பார்த்து இயேசு நீங்கள் உலகிற்கு ஒளியாகவும் உப்பாகவும் இருக்கிறீர்கள், மத்தேயு ஐந்து பதிமூன்று முதல் பதினாறு என்று சொல்வதின் மூலம் நம்மை நம் வாழ்வின் வழியாக இயேசுவை பற்றி அறியாமல் இரவி இருளில் வாழும் மக்களுக்கு ஒளியாகவும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் சுவையான அமைதியான வாழ்வு வாழ பிற மதத்தினருக்கு உப்பாகவும் இருக்க வேண்டும் என அவர் விரும்புகிறார். இதற்கு ஒரு அருமையான எடுத்துக்காட்டு சீரிய தேசத்தின் படைத்தளபதியான நாமானின் வீட்டு வேலைக்கார அடிமை பெண். இரண்டு அரசர்கள் ஐந்தாவது அதிகாரத்தை நாம் முழுவதுமாக படித்தோம் என்றால் தேவன் எவ்வாறு ஒரு சிறு அடிமை பெண்ணின் மூலம் நாமான் என்ற பெரிய தட படைத்தளபதிக்கு அவனின் தொழுநோயிலிருந்தும் விடுதலையை கொடுத்து அவனுக்கு மீட்பையும் கட்டளையிட்டார் என்பதை நாம் நன்கு அறிய முடியும். இந்த சிறு பெண்ணிடம் காணப்படக்கூடிய குணநலன்கள் நம் வாழ்க்கையிலும் காணப்பட்டால் நாமும் நம் தேவனின் கரங்களில் வைரங்களாக ஜொலிக்கக்கூடிய ஊழிய பாத்திரங்களாக மாறுவோம் என்பதில் சந்தேகமே இல்லை. மூன்றாவது இறை வார்த்தையில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். அவள் தன் தலைவியை, அதாவது அந்த வேலைக்கார பெண் தன் தலைவியை நோக்கி, என் தலைவர் சமாரியாவில் இருக்கும் இறைவாக்கினர் முன்னிலையில் சென்றாரெனில் அவர் இவரது தொழுநோயை குணமாக்குவார் என்றாள். எப்படிப்பட்ட சாட்சி! இந்த சிறு பெண் தன் எஜமானனிடத்தில் எவ்வளவு பிரமாணிக்கமுள்ளவளாக இருந்தாள் என்பதை இந்த வாக்கியத்திலிருந்து நாம் பார்க்க முடிகின்றது. ஒரு அடிமையாக கொண்டு வரப்பட்டவள் பெற்றோரிடமிருந்தும் தோழிகளிடமிருந்தும் வலுக்கட்டாயமாக பிரிக்கப்பட்டு தூர தேசத்திற்கு அடிமையாக கொண்டு வரப்பட்டவள். சற்றே நினைத்து பார்ப்போம், இந்த பெண்ணிற்கு தன் எஜமானன் மேல் எவ்வளவு கோபமும் வெறுப்பும் இருந்திருக்கும் என்று.
ஆனால் எதிர்மாறாக தன் எஜமானன் மேல் உண்மையாக இருந்து எஜமானனின் வியாதிக்காக பரிதபிக்கக்கூடிய பெண்ணாக இச்சிறு பெண்ணை நாம் பார்க்கிறோம். எவ்வாறு இந்த பெண்ணால் இப்படி இருக்க முடிந்தது? வார்த்தை, தேவனின் வார்த்தைகள் இப்பெண்ணின் மனதில் அருமையாக விதைக்கப்பட்டிருந்ததால். ரோமர் மூன்று இரண்டு தக்க நேரத்தில் அது பலன் கொடுக்க ஆரம்பிக்கின்றது. ஆம் அன்பானவர்களே, நாமும் கூட நாம் பணிபுரியும் இடத்தில் நமது எஜமானன் வேல் துன்பப்படும் பொழுது நாம் அந்த துன்பத்தை இச்சிறு பெண் போல் நமக்கு நேர்ந்த துன்பம் என்று நினைக்கின்றோமா? அல்லது நல்லா வேணும், என்னை எவ்வளோ திட்டுனாரு, கொடுமைப்படுத்தினாரு, நன்றாக கஷ்டப்படட்டும் என்று சந்தோஷப்படுகின்றோமா? எவ்வாறு இந்த சிறு பெண்ணிற்கு தேவனுடைய வார்த்தைகள் மேலும் தேவனின் உத்தம இறைவாக்கினர்கள் மேலும் விசுவாசம் இருந்ததோ, அதே போல் சிறு வயதிலிருந்தே தேவனின் வார்த்தைகளை நன்கு அறிந்த கிறிஸ்தவர்களாகிய நமக்கும் தேவனின் வார்த்தை மேல் விசுவாசம் இருக்க வேண்டும். தேவனின் வார்த்தை ஒரு நோ ஒரு நாளும் பொய்க்காது. மத்தேயு ஐந்து பதினெட்டு என்பதை நினைவில் கொண்டு அவ்வார்த்தைகளை சொல்லி நாமும் வெற்றி பெற்று நம்மை சார்ந்தவர்களையும் வெற்றி பாதையில் நடத்தி செல்ல வேண்டும். ஐந்தாவது சுவிசேஷம் என்று அழைக்கப்படும் நாமும் நாம் பணிபுரியும் இடத்தில் சாட்சிகளாக இருப்பதற்காக தான் அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை நாம் மறக்கக்கூடாது. நாம் நமது வேலையில் உத்தமமாக இருக்கும் பொழுது நாம் சொல்லும் தேவனின் வார்த்தைகளை மற்றவர்கள், குறிப்பாக நம் எஜமானர்கள் வெகு சுலபமாக ஏற்றுக்கொள்வார்கள். மாறாக அவிசுவாச வார்த்தைகளை கூறிக்கொண்டு வேலையை ஒழுங்காக செய்யாமல் நாம் அரட்டை அடித்து கொண்டிருந்தோம் என்றால், சாட்சியுள்ள வாழ்க்கை வாழாமல் மற்றவர்களுக்கு இடரலாக இருந்தோம் என்றால் நமக்கு கிடைப்பது ஆசீர்வாதம் அல்ல, சாபமே. மத்தேயு பதினெட்டு ஆறு. ஜெபம் செய்வோம். அன்பு தெய்வமே இறைவா, நீர் எங்களுக்கு விட்டு சென்ற வேலையை, நற்செய்தி ஊழியத்தை எங்களால் முடிந்த அளவுக்கு செய்து உம்மை மகிழ்விக்க எங்களுக்கு தேவையான பலத்தையும் சந்தர்ப்பங்களையும் தர உம்மை வேண்டுகிறோம். ஆமேன்.